தவளை தான் வாயால தான் கெடும்னு சொல்லி தமிழ்ல ஒரு பழமொழி இருக்கு இல்லையா? அது ரஜினியுடைய மூத்த பொண்ணு ஐஸ்வர்யாவுக்கு தான் கரெக்டா இருக்கும். ரஜினி பேரை காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்லி தயவு செஞ்சு பொண்ணுங்க நீங்க ரெண்டு பேருமே சினிமால இறங்கிடாதீங்கன்னு சொல்லி நிறைய ரசிகர்கள் வேண்டுகோள் விடுத்திருந்தாங்க. இருந்தாலுமே பொண்ணுங்க என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, எங்க அப்பாவோட பேரை வச்சுட்டு நாங்க சினிமால வாய்ப்பு வாங்கவே மாட்டோம் அப்படின்னு எல்லாம் கூட சொன்னாங்க. ஆனா முழுக்க முழுக்க ரஜினி பேரை வச்சுதான் இப்ப அவங்களுடைய பொழப்பே ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அப்பா சம்பாதிச்சு சேர்த்து வைத்த சொத்தெல்லாம் நிறையவே இருக்கு. அதை வேற ஏதாவது ஒரு துறையில போட்டு லாபம் பார்த்து வாழலாம். ஆனா தேவையில்லாம சினிமாக்குள்ள வந்து தலைவர் மேலும் மேலும் நீங்க அசிங்கப்படுத்திக்கிட்டே தான் இருக்கீங்க. லால் சலாம் படத்தோடைய பிரச்சனைங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு கதை தான். ஒண்ணுமே இல்லாத கதையை மொத்தமா சூப்பர் ஸ்டார் வந்து தாங்கி பிடிச்சு நடிச்சு கொடுத்துருக்காருப்பா அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். சரி ஓகே தலைவருக்காக போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ரெண்டு மூணு நாள் வரைக்கும் நிறைய பேர் வந்து அப்படியே தியேட்டர் பக்கம் போனாங்க வந்தாங்க, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் தியேட்டர் பக்கம் ஆளையே காணோம், யாரையுமே பார்க்க முடியல அப்படின்ற மாதிரி இருந்தது. சேம் டைம்ல ரிலீஸ் ஆன லவ்வர் படம் வந்து நிறைய வசூலை கூச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இது போதாதுன்னு சொல்லி சேனலுக்கு சேனல் aishwarya வந்து தேவையில்லாம நிறைய பேசிட்டாங்க. தன்னுடைய அறிமுக படமான மூணு படத்துடைய தோல்விக்கு என்ன காரணம்னு சொல்லியிருக்காங்கன்னா, why this Kolaveri song தான் வந்து காரணம், ஒரே போடா போட்டிருக்காங்க. அந்த படத்துல இருந்த ஒரு உருப்படியான விஷயம்னா அதுதான் அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த தமிழ் சினிமா ரசிகர்களும் அவரை கழுவி கழுவி ஊத்துனாங்க. இது போதாதுன்னு சொல்லி லால் சலாம் படத்துடைய தோல்விக்கு ஒரு காரணம் சொல்லியிருக்காங்க பாருங்க. எல்லாரையுமே அப்படியே மூக்கு மேல விரல் வைக்கக்கூடிய அளவுக்கு இருக்கு. அதாவது இருபத்தி ஒரு நாள் ஷூட்டிங் நடந்திருக்கு, அதுல ரெண்டு வீடியோ ஃபுட்டேஜ் அப்படின்றது வந்து எங்கேயோ மிஸ் ஆயிடுச்சு. இருந்த தரவுகளை வச்சு படத்தை அட்ஜஸ்ட் பண்ணதுனாலதான் வந்து இந்த கதையில சின்ன சின்ன தப்பெல்லாம் நடந்துருச்சு. இதை சொல்லாம இருந்தா கூட ஏதோ ஒரு அளவுக்கு உங்க தலை தப்பி இருக்கும்னு நினைக்கிறோம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஆனா இந்த மாதிரி சின்ன பிள்ளை மாதிரி வந்து அவன் அடிச்சுட்டான், இவன் என்ன கிள்ளிட்டான் அப்படின்ற மாதிரி கம்ப்ளைண்ட்லாம் நீங்க பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி நிறைய நெட்டிசன்ஸ் போட்டு வறுத்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. சரி ஓகே தியேட்டர் பக்கம் தான் வசூல் இல்ல, ஓடிடி பக்கம் போலாம் அப்படின்னு செஞ்சு முடிவு எடுத்திருக்காங்க. இந்த வகையில வந்து ஓடிடி சைட்ல இருக்கக்கூடிய ஒரு பிளாட்ஃபார்ம் சைட்ல என்ன சொல்லிட்டாங்கன்னா, அந்த ரெண்டு ஃபுட்டேஜ் வந்து மிஸ் ஆயிடுச்சுன்னு சொன்னீங்க இல்லையா, எப்படியாவது எடுத்துட்டு வாங்க, படத்தை நாங்க வாங்கிக்கிறோம் அப்படின்ற மாதிரி அவங்களும் சொல்லிட்டாங்களாம். ஒரு பக்கம் படம் எடுக்கும்போது இது மாதிரியான விஷயங்கள் எதுவுமே நடக்காம இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இப்பெல்லாம் நிறைய டெக்னாலஜி வந்திருக்கு. ஒருவேளை தரவுகள் இல்லை அப்படின்னா அதை டெலிட் பண்ண தரவுகளை எப்படி எடுக்கலாம், தரவுகளை எப்படி சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்ற மாதிரி ஏகப்பட்ட தொழில்நுட்பங்கள் இருக்கும்போது இந்த மாதிரியான ஒரு காரணத்தை சொல்லி உங்க வாயால நீங்களே மறுபடியும் மறுபடியும் நீங்களை அசிங்கப்படுத்திக்கலீங்களே, இதெல்லாம் லாஜிக்கா இருக்கா உங்களுக்கே அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து ரொம்ப அசிங்கமா கேட்டுட்டு இருக்காங்க.